வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனேடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்றைய நாளுக்கான வேகன்சி அப்டேட்ஸ் வந்திருக்கின்றது. முதலாவது வேலைவாய்ப்பு ஒரு இறைச்சி வெட்டுபவருக்கான வேலைவாய்ப்பு இருக்கின்றது. சில்லறை அல்லது மொத்த விற்பனைக்காக அல் சுக்ரான் குரோசரிஸ் INC நிறுவனத்திலே இந்த இறைச்சி வெட்டுபவருக்கான வேலைவாய்ப்பு இருக்கின்றது. ஒன்டாரியோ கேம்பிரிட்ஜில் தான் இந்த வேகன்சி இருக்குது. ஒரு மணத்தியாலத்திற்கு $35 சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு 33 மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு நிரந்தர முழு நேர வேலை. பொறுப்புகளை பொறுத்தவரையிலே இறைச்சியை சுத்தம் செய்தல், வெட்டுதல் மற்றும் விற்பனைக்கு ஏற்ப அதை ப்ரிப்பேர் பண்ணி சில வேளைகளில் விற்பனையும் செய்ய வேண்டிய வேலையும் வரலாம். விண்ணப்பிப்பதற்கான இறுதி திகதி 2025 6ஆம் மாதம் 4ஆம் திகதி, அதாவது வார மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இந்த வேலையை பொறுத்தவரையிலே கனேடிய குடிமக்கள், நிரந்தர வதிவிடவாசிகள் மற்றும் சரியான வேலை அனுமதி பத்திரம் உள்ள தற்காலிக வதிவிடவாசிகள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிப்பதற்கான இமெயில் அட்ரஸ் alshukran1@gmail.com, alshukran1@gmail.com எனப்படுகின்ற ஜிமெயில் அட்ரஸ் ஊடாக உங்களுடைய சுயவிவர கோவையை அனுப்பி வையுங்கள். டீட்டெயிலான விவரங்கள் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இருக்கும். வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் இருக்கின்றது. இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் அதனுள்ளே ஏற்றுக்கொள்ளப்படாது. இது உங்களுடைய பிரைவேசியை பாதுகாப்பதற்காக மட்டும்தான். மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.